மினிஸ்டர் நீங்க வந்து போனாங்க, காவிரி பாலம் பணி
ஏங்க அவரு தான் சொல்லிட்டாருங்க பாலம் அவர் கட்டி சார், அதாவது குறிப்பிட்ட நேரம் அவர் கொடுத்துருக்கிறது ஜனவரி மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே கொடுக்கணும்னு அமைச்சர் உத்தரவு போட்டிருக்காரு.
எவ்வளவு நாள்?
குறிப்பிட்ட தேதியில் கொடுக்குறோன்னு கான்ட்ராக்டுக்காரர் சொல்லியிருக்காரு. அதில் லேண்ட் அக்விசிஷன் இருக்குது. ரெண்டே ரெண்டுத்துல ஒரு அடுக்குமாடி குடியிருப்புன்னு ஒரு இடம் இருக்குது. அது லேண்ட் அக்விசிஷன் பணம்லாம் கொடுத்துட்டாங்க. அது அந்த அதனுடைய வேலை முடிஞ்சதுன்னா உடனே வந்துடும், நேரடியாக வந்துடும். ஜனவரி 15க்குள்ளே திறந்துருவாங்க. வேற என்ன?
சரக்கு முனையம் கட்டி முடிச்சாச்சு, அது எப்ப பயன்பாட்டுக்கு விட போறோம் நம்ம?
சரக்கு முனையம் டெண்டர் விட்டு பார்த்தேன், திருப்பி திருப்பி விட்டேன், 2-3 தடவை விட்டேன், எடுக்கல. இதை இந்த மார்க்கெட்டு நான் 3 மாசத்துல முடியும். மார்க்கெட்டு முடிஞ்சால் 2 சைமல்டேனியஸாக வேலைக்கு வந்துடும்.
இப்ப முக்கியமா ஏற்கனவே பேருந்து நிலையம் இவ்வளவு பிரம்மாண்டமா கட்டியிருக்கோம். சத்திர பேருந்து நிலையம் பெரம்பலூர் அரியலூர் பேருந்தெல்லாம் அங்க வந்து இயக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நாம போய் ஒரு சின்ன எந்த அவங்கவுங்க விருப்பப்பட்ட இடத்துல இருந்துக்கிட்டுங்கிறத மாதிரி விட்டுட்டோம்.
ஏன்னா விமர்சனிக்கிறாங்க.
எங்களை யாரையும் நம்ம ப்ரெஷர் கொடுக்கல. நீ இங்கே தான் வரணும், போகணும் வரணும், மக்களுக்கு எது சௌகரியமோ அவங்க வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம். அவங்க வர அன்னைக்கு வரட்டும், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கேயே இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் என்ன இருக்குது? ஒன்றும் நான் ரெண்டு கனெக்டிவிட்டி நம்ம கொடுத்துட்டோம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இதுக்கு கனெக்டிவிட்டி கொடுத்துட்டோம். எங்கள் அமைச்சர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இதுக்கு கனெக்டிவிட்டி கொடுத்துட்டோம். பைபாஸ் ரைட்டராக போடுறோம். இப்போ புதுக்கோட்டைக்கு தஞ்சாவூருக்கும் நேரடியாக 1 to 1 போகிறது மாதிரிலாம் போடுறோம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்ப அந்த ஆட்டோ தொழிலாளர் பிரச்சனை பெருசா இருக்கு பஸ் ஸ்டாண்ட்ல. அதுக்கு எதுவும் அமைச்சர் வந்து மீட்ரு ஆட்டோ கட்டணம் அந்த மாதிரி எதுவும்
அவங்க என்ன சொல்கிறாங்க? இல்லைங்க, நான் சொல்கிறேங்க, ஆர்டிஓ வந்து 268 ஆட்டோ வந்து பர்ஃபெக்டாக இருக்குன்னு ஆர்டிஓ ஒரு லிஸ்ட்டு கொடுத்தாரு. அந்த 268 ஆட்டோவை அங்கே நிறுத்துறதுக்கு இடம் கொடுத்தாச்சு. ஆனால் அவங்க எல்லாரும் நிறுத்தணும்னு சொல்கிறாங்க. நீ எங்கே வேணாலும் நிறுத்திக்கணும்னு சொல்லி அவங்களுக்குலாம் இடம் கொடுத்தா இப்போ எல்லாமே டிராஃபிக்னால பின்பக்கம் இருக்கிறது தான் நிறையா பின்பக்கத்தை தான் பேசஞ்சர்ஸ் வந்து போகிறாங்க. அது அவங்களுக்கு வந்து பின்பக்கம் தான் நிறையா வாய்ப்பு கிடைக்குது, ஆட்டோ கிடைக்குது. முன்பக்கம் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கல. அதனால எங்களுக்கு பாதி கொடுன்னு கலெக்டரை விட்டு மீட்டிங் பேச சொல்லியிருக்கேன். அவங்கள கொஞ்சம் இவங்களை கொஞ்சம் அது மாதிரி மாற்றி மாற்றி கொடுக்குறது.
இந்த பின்பக்கம் உள்ளவங்களும் அதிக கட்டணம் வசூலிக்கிறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டை பயணிகள் வைக்கிறாங்க. அதுக்கு எதுவும் அமைச்சர் எதுவும்
அப்படி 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 இருந்தால் நடவடிக்கை எடுத்துருவாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பின்பக்கம் வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது, பின் நிறைய பேசஞ்சர்ஸ் அங்கே இருக்கிறதுனால அது கிடைக்குது.
இந்த தவெக இந்த அவங்க விஜய் வந்து பிரச்சாரம் செய்ய போறாரு, அதுக்கு வந்து அவங்க கேட்ட இடத்த கொடுக்கல, ஏற்கனவே எதிர்கட்சிக்கெல்லாம் வந்து புத்தூர் நாள் கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை தவெகவினர் வைக்கிறாங்க.
இப்போ சார் எங்களுக்கு கொடுத்தாங்களா சிந்தாமணியை? எங்களுக்கு ஆட்சியில் அவங்க அதிமுக ஆட்சி இருக்கும்போது இப்போ நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குல்ல, மெயின் கேட் போஸ்ட் ஆஃபீஸ், அதில் வந்து அதிமுக ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க ஆளுங்கட்சியில். நாங்கள் போய் கேட்டால் நீங்கள் ஆளுங்கட்சியாக வந்தால் பண்ணிக்கிங்கன்னு அன்னைக்கு போலீஸ் சொல்லிச்சு. எங்களுக்கு அனுமதி கொடுக்கல. புத்தூர் நாள் ரோடையும் எங்களுக்கு கொடுக்கல, புத்தூர் நாள் ரோடையும். அதுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன், கலெக்டரையும் எஸ்பியையும் கூப்பிட்டு நீங்கள் ஒரு மீட்டிங் போடுங்க, எல்லா கட்சிக்காரங்களையும் கூப்பிடுங்க, எந்த இடம் வந்து ஒரு ஊர்வலமாக உண்ணாவிரதமாக ஒரு இடம் நீங்கள் நிர்ணயம் பண்ணுங்கன்னு சொன்னோம். அதில் ஒரு சில இடங்கள் நிர்ணயம் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்கள்கிட்ட சொன்னேன், இதே மார்க்கெட் ஏரியா நம்ம கலைஞர் கூட்டம், கடைசி கூட்டம் கலைஞர் கூட்டம் இப்போ 20 வருஷத்துக்கு முன்னால் போட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு அனுமதி கொடுக்கல. இப்போ அனுமதி கொடுத்தது எப்படி கொடுக்குறாங்க? ஜூபிடர் தேட்டரை பார்த்து அனுமதி கொடுக்குறாங்க. இப்போ கொடுத்ததை எனக்கு அனுமதி கொடுக்கலங்க. நாங்கள் கேட்டோம், காவல்துறை எங்கெங்கெல்லாம் பொதுமக்களுக்கு இடைஞ்சலா இருக்கோ அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் அனுமதி அவங்க கரெக்டாக தான் கொடுக்குறாங்க. அவங்க பேரில் குற்றச்சாட்டு இல்லை. நமக்கு கிடைக்கலன்னா நம்ம திட்டுறோம், கிடைச்சா சரின்னு சொல்கிறோம். இதுதான் விஷயம். அது எங்களுக்கு ஏன் அவங்கள போய் இடைஞ்சல் பண்ணி நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? ஏங்க, சிந்தாமணி அண்ணா சிலைக்கும் மார்க்கெட்டுக்கும் மரக்கடைக்கும் எவ்வளோ தூரம்? கரெக்டாக 2 கிலோமீட்டர்.
இப்ப மரக்கடையும் வந்து காந்தி சந்தை எல்லாமே இருக்கு. அதுல காலை நேரம் இப்ப அந்த இடத்துல அனுமதி கொடுத்துருக்காங்க.
இப்போ நீ கொடுக்க வேணாம், புதிய தலைமுறையில் கொடுக்க வேணாம்னு சொன்னால் புதிய தலைமுறை கொடுக்க வேணாம்னு சொல்கிறேன் நான். ஏங்க எங்களுக்கு என்னங்க?
சார், விஜய் வந்து திருச்சியில தொடங்க இருக்கிறார் சார். அவர் ஒருவேளை விஜயில போட்டு திருச்சியில போட்டிட்டா எப்படி சார் அவர் பேசுவாங்க?
தெரியல, அதெல்லாம் யூகங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியும்.